ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு லஞ்சி டிஃபன் எதுனாலும் வைக்கலாம். சோறு சாப்பிட மடிக்கக்கூடியவங்களுக்கு மட்டுமே இந்த ரெசிபி. ஓகேயா? அதுக்காக வேண்டி நம்ம அது வந்து ஹெல்த்தியாக தான் நம்ம சாப்பிட போறோம். சோறு சாப்பிட நேரத்துல ஷவர்மாலாம் வாங்கி சாப்பிட போறது இல்லை, ஹெல்த்தியாக தான் சாப்பிட போறோம். அது என்னன்னா இந்த இருக்கு சம்பா அவல், ஒயிட் கலர் அவலோட இந்த சம்பா அவல் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை வந்து நாட்டு அவல்னு சொல்லுவாங்க. ஓகேயா? ஆ அதுல நம்ம இன்னைக்கு ரெண்டு வெரைட்டி ரெடி பண்ண போறோம். ஒன்னு கர்ட் ரைஸும் ஒன்னு லெமன் ரைஸும். ஓகே, அது எப்படி ரெடி பண்ணணும்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்னன்னா நான் எல் ரெண்டுக்குமே ஒவ்வொரு கப் எடுத்து வச்சிருக்கேன். முதல்ல என்ன செய்யணும்னா ஃபர்ஸ்ட் தயிர் சாதத்தை ரெடி பண்ணுவோம். அதுக்கு வந்து அவலை முதல்ல கழுவிக்கிட்டு அடுத்தல என்ன பண்ணுவோன்னு பார்ப்போம். நம்ம நீட்டா கழுவிட்டோம். ஓகே, நல்லா கழுவி இந்த தண்ணியை வந்து புழிஞ்சு விடணும். இந்த அவல் வந்து இந்த சம்பா அவல் வந்து நான் இன்னைக்கு ரெண்டு மூணு தண்ணி கழுவி இருக்கேன். அதனால நல்லா கோந்துட்டு அதனால நம்ம என்ன செய்யணும்னா அவல்களை பார்த்து தான் நம்ம வந்து கோர வைக்கிறது. சரியா? இது வந்து நமக்கு தயிர் சாதமாக இருந்தாலும் கொஞ்சம் கொதிக்க வெந்நீர்ல போட்டு நம்ம எடுக்கணும். அது என்னன்னா போட்டு லைட்டா இது ரொம்ப டைம் எல்லாம் வைக்க வேண்டாம். இதே வெள்ளை அவல்லாம் வைக்கணும், இது வைக்கவே வேண்டாம். நம்ம வந்து லைட்டா இப்படி ஒரு தடவை இப்படி பண்ணும்போதே அதை எடுத்தாலே நல்லா குழஞ்ச மாதிரி ஆயிரும். இல்லாட்டாலுமே தயிர் சாதம் கொஞ்சம் குழைவா இருந்தா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி தயிர் சாதத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை போடலாம். ஓகே, அதுக்கு இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். நம்ம அவலை வந்து வேக போட்டிருக்கோம். கொதிக்க வெந்நி ஊற்றி நான் வேக போட்டிருக்கேன். சரியா? தயிர் சாதத்துக்கு பச்சை மிளகு, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, கடுகு, இஞ்சி. ஆமா, இஞ்சி சீவி போடணும்னா சீவி போடணும், இல்லைன்னு உண்டுமானா வறுத்து போடலாம். இந்த எண்ணெயிலே வசக்கி போட்டு பெருசு பெருசா வச்சு நம்ம இன்னைக்கு சீவி போட்டுருவோம்னா ஒரு பச்சை மிளகு எடுத்து கடுகு பொரியட்டு. இந்த டைம்ல இது வந்து ரொம்ப இது பண்ணாண்டாம். சரி, இனிமே தண்ணி கோர வச்சிருவோம்னா கடுகு, உளுந்தம்பருப்பு. தயிர் சாதத்துக்கு காயப்பொடி போடணுமா போடலாதா? தயிர் சாதத்துக்கு கண்டிப்பா பச்சை மிளகு பொடியும் தள்ளி நின்று கூட சீவி போட்டுருவோமா?
என்னம்மா ஏன் ஆஃப் பண்ணிடுவானே? ஆமாம், ஆஹா பசக்க ஒன்றுமே வேண்டாம். காயப்பொடி போட்டு இது லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டா போதும் அந்த ஆயில். ரெடி. இது வந்து இது நமக்கு தயிர் சாதம் ஆனதுனால நான் குழைவாக தான் வச்சிருக்கேன். எப்படி இருக்கு பாரு. பின்ன இது சம்பா அவல்னால நான் ரெண்டு மூணு வாட்டர் விட்டு கழுவுனேன். ஒயிட் ஒயிட் டவலாக இருந்தால் ஒரு தண்ணி ஊற்றி நம்ம கழுவுனா போதும், சரியா? ஏன்னா கலர் கொஞ்சம் ரொம்ப சேஞ்சஸ் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் அப்படி செய்திருக்கேன். இனி ஒன்றுமே இல்லை, போட்டுரும். ம் தயிர் சாதத்துக்கு குழைவா தானே வேணும், அதுக்காக ரொம்ப தண்ணி இல்லைன்னா நம்ம கரெக்ட் அளவில் தான் தண்ணி ஊற்றணும். அதனால நம்ம கடையில் வாங்கினா ரொம்ப புளி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு நானும் ரெண்டாவது ஆட் பண்ணிடுறேன். குழு குழுன்னு யாருக்கெல்லாம் கேட் பிடிக்கும் கமெண்ட்ல பண்ணுங்க. என்ன இது சம்பா அவல்னால தான் தயிர் சாதம் வந்து இந்த கலர்ல இருக்கு, இல்லைன்னா பியூர் ஒயிட்ல இருக்கும். ஓகேயா? அப்புறம்னா லெமன் சாதம், சரியா? அதுக்காக வேண்டி அதே மெத்தட்ல தான் கொஞ்சமா வெந்நி ஊற்றணும், உப்பு போட்டிருக்கோம் அப்படிதானே? அடுத்தால இதுல தேவைக்கான மஞ்சள் பொடி, ஏன்னா லெமன் சாதம் மஞ்சள் கலர்ல தானே இருக்கும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உடனே என்ன செய்திடணும், நம்ம எடுத்துருவோமா? இனிமேல் நம்ம கழுவி உப்பும் மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு ஒரு த்ரீ செகண்ட்ஸுக்குள்ளால நம்ம எடுத்துடணும். ஏன்னா இந்த அவல் வந்து நமக்கு சாஃப்டா இருக்கிறதுனால நான் அப்படி சொல்லி, சில அவல் வந்து ரொம்ப திக்னஸ் ஜாஸ்தியா இருந்தா கொஞ்சம் கூட டைம் நீங்க ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் வைக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, நிலக்கடலை, அண்டிப்பருப்பு, வத்தல் மிளகு போடணும்.
மிளகா.
லைட்டா வசக்கணும்.
உப்பும் மஞ்சள் பொடி இதில் லைட்டாக நம்ம ஆட் பண்ணணும், ரொம்ப ஆட் பண்ணாண்டாம். இது லைட்டாக வசங்கி வரும்போது வெள்ளைப்பூடுனா இதுக்கு வந்து நல்லா பொறு பொறுன்னு வரணும். தயிர் சாதத்துக்கு அப்படி வராண்டாம். இந்த டைம்ல மஞ்சள் பொடி நான் ஏற்கனவே அதுலேயும் போட்டிருக்கேன் கொஞ்சமா. உப்பும் அது மாதிரி. ஏன்னா நம்ம வந்து அது கூட மிக்ஸ் பண்ணிட்டு திரும்பி உப்பு எல்லாம் நம்ம அரிப்பில் வச்சு அரிக்கும் போது மேக்ஸிமம் அதுல இருந்து போயிருக்குமா, அதனாலதான் திரும்பி ஆட் பண்ணது. தவுல மட்டும் தனியா இதுல போட்டு லைட்டா கொஞ்சம் கூட வாட்டர் அதை அப்சர்வ் பண்ண மாதிரி போட்டுறணும் இந்த ஹீட்ல. அப்பந்தான் நமக்கு வந்து லெமன் சாதம் மாதிரி உதிரி உதிரியா வரும். லெமன் சாதம் சொல்லி ஆனா இன்னும் லெமன் ஆட் பண்ணல நம்ம. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி ஒண்ணு வைக்காண்டா, இப்படியே ஓப்பன்ல இருந்துட்டு நல்லா குக் ஆகட்டும். குக் ஆகும்போது தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆயிரும். ஓகே, அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகே, லைட்டா என்ன சொன்னா ஒரு போட்டு போட்டு இது இங்கே ஆறினோன்னா நல்லா ஒத்த ஒத்தையா ஆஃப் பண்ணிடுவேன்னா. எப்படி பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போமா? இது வந்து அவல் வச்சு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஐட்டம். காலையில ஸ்கூலுக்கா இருக்கட்டும், ஆஃபீஸுக்கு போகக்கூடியவங்களுக்கா இருக்கட்டும், ஐயோ லேட் ஆயிட்டு சாப்பாடு கொடு கொடுத்து விட முடியலேன்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பா அவல் இருந்துன்னா இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் கூடி போனா ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். ஆனா அவளுக்கு திக்னஸை போட்டு நம்ம கோர வைக்கிறது வைக்காதது வந்து அவளுக்கு திக்னஸை பொறுத்து நம்ம டைம் செட் பண்ணிடணும். எனக்குள்ள அவல் வந்து சம்பா அவல், அது நல்ல லேஸ் அவல், அதனால நான் ரொம்ப நேரம் கோர வைக்க முடியாது. இதே ஒயிட் கலர் அவல் திக்னஸா இருக்கக்கூடிய அவலா இருந்ததுன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நீங்க கோர வைக்கலாம். ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணணும், கொஞ்சம் அரைப்பங்காவது வேகணும். எதுவுமே வயிற்றுக்குள்ள போய் பிரச்சனையை உருவாக்காம இருக்க கொஞ்சம் வேக வச்சு தான் எடுக்கணும். செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இது போல புதுசான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண முடியும். ஓகே, இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.